ஆல்பம் பூரா ஒட்டு, ஆனா என்ன எடுத்த போட்டோ மட்டும் லாக்கர்ல வச்சு பூட்டு. ஏ பொசுக்குன்னு எனக்கு சிக்குன போட்டோ வெளியே போச்சுன்னா
சப்பன அரைவன் ராஜா, சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா, சப்பன அரைவன் ராஜா, சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா.
பக் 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 பக்கம் நின்னு போட்டோ எடுத்துக்கோ, எடுக்கிற சாக்கல மேல உரசுனா.
சப்பன அரை வேண்டா, சப்பன அரை வேண்டா,
சரி தோல்ல கூட கை போட்டு எடுத்துக்கோ, தொடக்கூடாத இடத்துல தொட்டா.
சப்பன அரை வேண்டா, சப்பன அரை வேண்டா. சிங்கிள் போட்டோ தப்பில்ல, மிங்கிள் போட்டோ தப்பில்ல, ஒட்டி நின்னு குரூப்பா எடுத்தா ஒரு தப்பும் இல்ல.
ஆனா பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினா
சப்பன அரைவன் ராஜா, சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா, சப்பன அரைவன் ராஜா, சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா.
Yo, oh my girl, rock it away. Baby girl, shake it away. Move your body, taking away. Gala, gala, freaking away.
Shakalaka maka you say. Everybody cruising away. All my ladies squeeze it away. Baby, get him away.
காய்கறி தோட்டத்துல நான் கத்திரி, ஆங்கில மாதத்துல நான் ஜனவரி, ஓடுற நதியினில நான் காவிரி, அசைவ சாப்பாட்டுல நான் மான்கறி, நான் சேலை கட்டி வந்து நின்ன கண்ணி கணிப்பொறி, அட கண்ண கொல்லும் அழகுக்கெல்லாம் நான் தான் முகவரி. என் பேர் என் பேர் என் பேர் என் பேரு மீனா குமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
Yo!
Okay, boss. Now let's listen to the rhythm of Chennai.
முத்த கிரிக்கெட்டுல நான் செஞ்சுரி, கட்டில் பந்தியில நான் முந்திரி, மோக பஞ்சுக்குள்ள நான் தீப்பொறி, காமசூத்ராவுல நான் முதல் வரி.
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ச தும்பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜல்லேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, Monica, love you Monica, baby ma Monica, கிச்சு கிச்சுமா பத்து கிச்சுமா.
ஜும் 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 பட்ட ஜும்பா ஜும் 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 பட்ட ஜும்பா ஜும்
கல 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 ஜும் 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 பட்ட ஜும்.
ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவுலையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே.
உன் வண்டி ஒரு கிளாஸுக்கு அதை பார்க்க ஆகுது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பத்தல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா உதட்டோரம் தித்திக்கப்பா இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா மயங்காட்டி தண்டிக்கப்பா தயங்காத மெத்தையில மெத்தையில. சாவும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சொன்னா தொல்ல வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி மனச ரெண்டாக்கி வர வாக்கில்ல. இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி பாஷா கைப்பட்டுக்கும் நம்மல்ல.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, கிச்சு கிச்சுமா சிக்கி கிச்சுமா. Monica, love you Monica, baby ma Monica, கிச்சு கிச்சுமா பத்து கிச்சுமா.
வா வா ஊது ஊது. அட வாங்க மோனிகா.
வணக்கம். உங்களோட பேர்? உங்களோட பேர்? துஷி. ஓகே, இன்றைக்கி உங்களோட வெட்டிங்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
யாரா இருக்கலாம்?
ஆறு என்ன சொல்கிறது, எவ்வளோ பேர் இருக்கு.
சரி, மாப்பிள்ளை சைட்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, ஸ்பெஷலாக வந்திருக்கு. சரியா? யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்னு நீங்கள் கூடுதலாக எதிர்பார்க்குறீங்க? யார் அனுப்பியிருப்பாங்க தெரியல. சரி, இப்போ உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக Furitbasket வந்திருக்கு, ரெண்டு பேருக்காகவும் வாங்கிக்கொள்ளுங்க அதை.
Thank you.
Okay, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரி மாப்பிள்ளை, நீங்கள் வேறு யாராவது எதிர்பார்க்குங்க? வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்? தெரியலையா? சரி, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
ம்
ஓகே, அதை அப்படியே வாங்கிக்கொள்ளுங்க.
ஓகே.
ஓகே, என்ன வந்திருக்குங்க இதுக்குள்ள? வெளியில எடுங்க, ஓப்பன் பண்ணி.
எனக்கு தெரியும்.
ஓகே, என்ன வந்திருக்கு?
காசு
காசு வந்திருக்கு. ஓகே, அதில் பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாயா காசு வந்திருக்கு. இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகேயா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
வாங்க.
ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
இது போச்சு, கொண்டு போச்சு.
இல்லை,
போச்சா?
ஓச்சா வந்திருக்கு. அதுக்குள்ள ஓச் வரையில. வேறு என்ன வந்திருக்கலாம்? சரி பொண்ணு, நீங்கள் கெஸ் பண்ணுங்க பாப்போம், என்ன வந்திருக்கலாம்னு. வாட்ச் தான் வந்திருக்கா? வெயிட்டாக இருக்கா? வாட்சா வந்திருக்கு. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம் முதலாவது பாக்ஸை. ஓகே, அப்படியே மேலே தூக்கி எடுங்க.
தூ
ஓகே, எவ்வளோ வந்திருக்கலாம் அதுக்குள்ள?
சரி, என்ன
ஃபிஃப்டி தௌசண்ட். அதை விட கூட வந்திருக்காதா? யாருன்னு தெரியல. சரி, வெளிநாட்டுல இருந்து உங்களோட சைட்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்? கெஸ் பண்ண தெரியல. சரி, இப்போ அடுத்த கிஃப்ட் என்னவா இருக்கலாம்? இது என்னவா இருக்கலாம்?
பெருசா?
பர்ஸ் வந்திருக்கா? இல்லையே. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
இது காசு
காசு, அதையும் வெளியில எடுங்க அப்படியே.
வெளியில் எடுக்கல.
ஓகே, இதுக்குள்ள எவ்வளோ வந்திருக்கலாம்?
Fifty thousand.
சரி, அதில் உங்களுக்காக இருபத்தையாயிரம் ரூபா காசு வந்திருக்கு. சரியா? ஓகே, ஐம்பதாயிரம் ரூபா காசு, இருபத்தையாயிரம் ரூபா காசுண்டு எக்கச்சக்கமாக வந்திருக்குது. இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. பெரும்பாலும் யார் எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை தந்துட்டு சொல்ல போகிறோம்.
ஒரு ஆளை சொல்லி ஒரு ஆளை சும்மா அடிக்கிறேன்.
இவ்வளோ அனுப்பியிருக்காங்க, நீங்கள் சொல்லாட்டி கவலைப்படுவாங்களே. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? சரி, ரெண்டு பேரும் வாங்கிக்கொள்ளுங்க.
Thank you.
என்னவா இருக்கலாம்?
Perfume.
Perfume போல இருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, ரெண்டு பேருக்காகவும் பர்ஃப்யூம் வந்திருக்கு. இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சரி, இது பொண்ணுக்காக வந்திருக்கு. சரியா? ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? ட்ரெஸ் ஏதாவது. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ட்ரெஸ் வந்திருக்குது. ஓகே, பொண்ணுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கலாம்? ஹேண்ட்பேக். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக ஹேண்ட்பேக் வந்திருக்கு. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? சரி, வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக chocolate வந்திருக்கு. சரி, உங்களுக்கே கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. ஒருவேளை உங்களோட சைட்லேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்? நிறைய பேர் இருக்காங்க. சரி, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? கியூடெக்ஸ். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, இப்போ ஒரு க்ளூ ஒன்று தாரேன். சரியா? மாப்பிள்ளை சைட்லேருந்து தான் வந்திருக்கு. யாராக இருக்கலாம்?
ஒரு ஆளை சொன்னால் கூறேன்.
சரி, யாரை எதிர்பார்க்குறீங்க மாப்பிள்ளை சைட்லேருந்து வந்திருந்தா?
நந்தனத்தான் ஃபேமிலி.
சரி, ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன்டா.
நந்தனத்தான் ஃபேமிலி இந்த நலிமச்சா ஃபேமிலி.
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒரு வெட்டிங் கிஃப்டாக ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்?
நீங்கள் நான்
என்ன வந்திருக்கும் இதுக்குள்ள? ஃப்ரேம்.
சரி.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக அழகான வாட்ச் வந்திருக்கு. சரியா? அதோட ஃபோட்டோ போட்டு உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகேயா? ஓகே, இது உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம். ஓகே, இதை மாப்பிள்ளை ஓப்பன் பண்ணுங்க. வெக்க போகிறீங்க மாப்பிள்ளை, ஓப்பன் பண்ணுங்க. வாசிங்க.
இதமான இரு இதங்கள் ஒன்று சேரவும் வளமான வாழ்க்கையை இருவரும் இயங்க கூடவும் வாழ்வில் எது வந்த போதும் விட்டு விலகாது சந்தோஷ வாழ்ந்து பழக வேண்டும். நீவிர் களிப்புடன் என்றென்றும் காதலின் தீபங்கள் அணைந்து விடாமல், இன்பத்தின் ஊடல் குறைந்து விடாமல், வாழ்க்கையின் தேடலின் வேர்களை தளர்ந்து விடாமல், வருவோர் காண்போர் காணும் இசைக்கும் வண்ணம் நீவிர் வாழ வேண்டும். ஆண்டவன்.
ஓகே, இப்போ உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்க அதெல்லாம்?
அதே மச்சான்.
நலிமட்.
சரி, இப்போ யார் யார் என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேரில் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். சரியா? ஓகே, உங்களுக்காக லண்டன்லேருந்து குகனண்ணா, லலிமச்சால், தனுஜன் மகன், பூமணி மாமி என்று சொல்லி உங்களுக்காக எல்லா கிஃப்ட்டும் அதோட ஐம்பதாயிரம் ரூபா காசு பாக்ஸும் அனுப்பியிருக்காங்க. அதோட ஒழுமடுவிலிருந்து சுகிதன் அண்ணா, நிசா மச்சா, ஜனு மகள், நேரு மகள்னு சொல்லி அவங்க வந்து உங்களுக்காக வாட்ச் போட்ட ஃபோட்டோ ஃப்ரேமும் அதோட பத்தாயிரம் ரூபா காசும் அனுப்பியிருக்காங்க. புதுக்குடியிருப்பிலிருந்து ஜெய சுதாகரன் அண்ணா, சரோ மச்சால், அதோட காரு மகன், லேனு மகள், லண்டன்லேருந்து திலக்ஜா மகள், இவங்க பத்தாயிரம் ரூபா காசும் ஃப்ரூட் பாஸ்கெட்டும் அனுப்பியிருக்காங்க. கனடாவிலிருந்து திருச்செல்வம் சித்தப்பா குடும்பம் உங்களுக்காக இருபத்தையாயிரம் ரூபா மணி பாக்ஸ் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ பேருக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நன்றி.
எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ பேர்ட்ட இருந்து வரமாட்டு சொல்லி?
மகேஷ்.
ஓகே, உங்களோட குடும்பம் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். மாப்பிள்ளையோட சைட்லேருந்து வந்திருக்கு. ஏதாவது மாப்பிள்ளை ஸ்பெஷலாக சொல்ல ஆசைப்படுறீங்களா? எவ்வளோ பேர்ட்டேருந்து வந்திருக்கு?
நன்றி.
ஓகே, எதிர்பார்க்காத கிஃப்ட்டுகளை அனுப்பியிருக்காங்க. எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு அனுப்பியிருக்காங்க. சரியா? அவங்க சார்பாகவும் வாழ்த்துக்கள். ஓகே.